உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சாலைகள் எங்கும் முறிந்து விழுந்த மரங்கள், தேங்கி நிற்கும் மழைநீர் என கனமழையால் ஸ்தம்பித்து போயுள்ள நீலகிரியின் நிலைமையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
குளிர் பிரதேசமான நீலகிரியில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. திங்கள் இரவு கொட்டி தீர்த்த கனமழையால் ஆங்காங்கே சாலைகளில் மரங்கள் விழுந்து சாலை போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக உதகையிலிருந்து நஞ்சநாடு, அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலையில் பலத்த காற்றின் காரணமாக ராட்சச மரங்கள் வேரோடு சாய்ந்து சாலையின் குறுக்கே விழுந்தன. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் மரத்தை எரித்து அதனை ஜேசிபி இயந்திரம் மூலம் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட கோக்கால் பகுதியில் முதியோர் காப்பகத்தில் விரிசல் ஏற்பட்டதோடு சில இடங்களில் நிலமும் மண்ணில் புதைந்தது. இந்த பகுதியில் பூமிக்கு அடியில் மண் சரிவு ஏற்பட்டு இருக்கலாம் என்று கூறி வரும் நிலையில் சில வீடுகளில் பெரிய விரிசல்கள் ஏற்பட்டு பத்து சென்டிமீட்டர் தூரத்திற்கு கட்டிடம் விலகியுள்ளது. தொடர்ந்து அச்சத்தில் உள்ள மக்கள் இன்னும் மழை பொழியும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் பீதியில் உள்ளனர். இதனால் தங்களுக்கு உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இந்த இன்னல்களுக்கு இடையில் கண்களுக்கு விருந்தாய் அமைந்துள்ளது மாயார் நீர்வீழ்ச்சியின் ரம்மியமான காட்சிகள். தொடர் மழையால் மாயார் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மாயார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அத்துடன் மாயார் ஆற்றோரம் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது கூடுதல் அழகு. அத்துடன் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் தொடர் மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தொட்டபெட்டா காட்சிமுனை மற்றும் பைன் ஃபாரஸ்ட் சூழல் சுற்றுலா மையம் ஆகியவை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மொகரம் பண்டிகை விடுமுறை மற்றும் வார இறுதி விடுமுறையொட்டி சுற்றுலாவிற்கு பிளான் செய்த பலருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.